ஒரு கிராமத்துல ஒரு டீ கடைக்காரர் இருக்காரு. ஆனா அவரோட டீ கடையில வந்து யாருமே டீ குடிக்க மாட்டாங்க. இப்படியே அவரோட வியாபாரம் ரொம்ப கஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவலையா இருக்கும்போது அந்த பக்கமா இருந்து ஒரு டீ பவுடர் விக்கிறவன் வர்றான். வந்தவன் இந்த டீ பவுடர்ல மட்டும் டீ போட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு எக்கச்சக்கமான வாடிக்கையாளர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ பவுடரை கொடுத்துட்டு போயிடுறான். உடனே இவருமே அந்த டீ பவுடர்ல ஒரு டீயை போட்டு ஒரு வயசானவருக்கு கூப்பிட்டு கொடுக்குறாரு. உடனே அந்த வயசானவர் அந்த டீயை குடிச்சிட்டு, இப்படி ஒரு டீயை என் வாழ்நாள்ல நான் சாப்பிட்டதே கிடையாது, கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொருத்தனுமே இந்த டீயை குடிச்சிட்டு தான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி விழுந்துடுறாரு. உடனே அவங்கள என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில கையை வச்சு பார்க்கும்போது தான் அந்த வயசானவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு தெரிய வருது. என்ன பண்றதுன்னே தெரியாம இவங்க ரெண்டு பேரும் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா இருந்து ஒரு போலீஸ்காரரும் வந்துடுறாரு. உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த தாத்தா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி அவர் அந்த பக்கமா செட் பண்ணிட்டு கடையில ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த போலீஸ்காரரும் இந்த தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப அந்த டீ கடைக்காரரும் அந்த தாத்தாக்கு வந்து காது கேட்காது சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரரையும் அனுப்பி வச்சிடறாரு. அதுக்கப்புறமா இவங்களே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பேசாம இந்த தாத்தா ஊர் எல்லையில கொண்டு போய் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அப்படியே நேரா ஊர் எல்லையில கொண்டு போய் அவரை போட்டுட்டு மறுபடியும் உங்களோட டீ கடைக்கு வந்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து 2-3 பேர் வந்து துரத்தி வந்துட்டே இருக்காங்க. அப்ப இவங்களும் பயந்துட்டு ரொம்ப வேகமா வண்டியை கொண்டு போயிட்டு இருக்கும்போது உடனே அவங்களே இவங்க முன்னாடி வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு, ஊர்ல ஒரு வயசானவர் வந்து இறந்து போயிட்டாரு, அதனால பெரிய ஒரு சாவு வீடா இருக்க போது நீங்க எல்லாரும் டீ குடுக்கறதுக்கு அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா இவங்களும் டீ குடுக்கத்தான் கூப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஆனதும் நேரா போய் அங்க டீயும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வயசானவரோட பையனுமே வந்து எங்க அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது அவரோட வாயில இருந்து வந்து நொர தள்ளிக்கிட்டு இருக்கு. எங்க அப்பாக்கு நெஞ்சு வலி வந்து இறந்து போனாருன்னு சொன்னீங்களே, வாயில நொர தள்ளிக்கிட்டு இருக்கு, அப்போ யாரோ கண்டிப்பா வந்து பாய்சன் கொடுத்துருக்கீங்க, அதனால தான் எங்க அப்பா இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு ஒவ்வொருத்தவங்களா கேட்டு வந்துகிட்டே இருக்கான். அப்ப அந்த பக்கமா சத்தம் கேட்டு போலீஸ்காரரும் வந்து என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறமா இந்த ஆளும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது அந்த போலீஸ்காரரும் சொல்றாரு, இந்த வயசானவரை நான் வந்து டீ கடையில பார்த்தேன், காது கேட்காது அப்படின்னு டீ கடைக்காரன் சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமா அந்த டீ கடைக்காரரையும் பிடிச்சி என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நாங்க ஒரு புது பவுடர்ல டீ போட்டோம், அந்த டீயை உங்க அப்பா கொடுத்தா அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு. அவனும் ரொம்ப கோபமாகி எங்க அப்பாவோட கொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு சுத்தி வந்துகிட்டே இருக்கான். பார்த்தா திடீர்னு அந்த தாத்தாவும் எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு அவரும் உண்மையை சொல்றாரு, நான் வந்து ஊர்ல கடை வாங்கினதுனால விஷத்தை குடிச்சேன், அப்படி விஷத்தை குடிச்சிட்டு வரும்போது தான் இந்த பையன் எனக்கு வந்து இந்த டீயை கொடுத்தான், அந்த விஷத்தையே வந்து இந்த டீ முறியடிச்சிருச்சு, அவனை எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த டீ கடைக்காரரும் அவரோட கடைக்கு வந்ததுமே அவரோட கடைக்கு நிறைய விஷம் குடிச்சவங்க, அதுக்கப்புறமா பாம்பு கடிச்சவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இதை பார்த்து அவருமே ஒரு டீ 50 ரூபாய்க்கு வித்து கொஞ்ச நாட்களே ரொம்ப பெரிய பணக்காரராகவும் மாறிடுறாரு.